அது முழிஞ்சிரும்னு நினைச்சா நீ இந்த கொள்ள கட்சியை நம்மளை பாடாப்படுத்தியா?
எப்பா என்னப்பா பண்ணுவீங்க? நீங்க இறந்து போயிட்டீங்கன்னு தம்பி துக்க செய்தி அனுப்பி போட்டு எங்கேயோ
அவன் எல்லாரும் தூக்கிக்கிட்டு போனாவா? நான் பாரு புல்டோசர் கணக்க வச்சிருக்கேன், எல்லாரும் ஈக்கு கணக்கு தூக்கிட்டு ஓடுதான்னு. நான் படுத பாடு வேதனை எனக்கெல்லாம் ஐயா தெரியும்.
எப்பா நீங்க செத்துட்டீங்கன்னு சொல்லி துக்கம் வச்சு தாங்க முடியாம வெளிநாட்டுல இருந்து நான் ஓடோடி வந்து உங்க கலை அழிஞ்சிடக் கூடாத,
ஏக்க நான் மண்ணு வட்ட கூட்டிட்டு போனேன். நீ ஏன் இந்த வரத்து வர உனக்கு கையெழுத்து போட முடியாது? உனக்கு நீ என்ன செஞ்சு வைப்போ? உனக்கு நான் கையெழுத்து போட முடியாது. ஆ
இப்படி துக்கம் தாங்க முடியாம நீங்க வளர்த்த பிள்ளைங்க பெத்த பிள்ளைங்க உங்க துக்கத்தை உங்க காலுக்கு மேல உருந்து அழுதோம். அதெல்லாம்
அழுது அழுது எதுக்கு கண்ணு பேர் பூரா மூக்கை சிந்தி என் தலையில போட்டிருக்காங்க. காலையும் காலையும் முடிச்சு போட்டுட்டு அவனு என்ன பாடுபடித்தான் கொல்லிக்க முடியான்னு. ஏக்க நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐயா. கொஞ்சம் நேரம் மூச்சை அடக்கி பார்த்தேன், என்னால் முடியல. மூக்கை சின்னா போடுதான், இதில் சீந்தி போடுதாம்ல. எத்தனை நேரத்துக்கு தாங்குத? ஒரு நேரமா ரெண்டு நேரமா? செத்தவனை நினைச்சு எவ அழுவா? அவன் பக்கத்து வீட்டுக்காரனை நினைச்சு அழுதுட்டு அந்த மூக்கை பிடிச்சி அழுது ஆயிடுவான்.
அப்பா நீங்க எங்களை அப்படி வளர்க்கலப்பா, நீங்க அப்படி வளர்த்தீங்க.
நான் செத்து போனோம்னா என் பொண்டாட்டி பிள்ளைய கூட ஒரு நிமிஷம் தான் ஐயா அழும். நேரம் அப்படி நேரம் பேர்கிட்டு இருக்கு. யார் அழுவா சொல்லு பாப்பு, நீ சொல்லு பாப்பு.
எப்பா நீங்க இறந்த துக்கம் தாங்க முடியாம நாங்க எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ப்பா. உண்மையாவே இருக்கு
நேற்று நேற்று இருந்தாலும் ஒரு இடத்துக்கு போனோம் ஐயா.
ஏப்பா இது நெசம், இது நெசமா?
போன கதை கேளு. பக்கத்துல அவ வீட்டு அவ சேலையில துடைக்க மாட்டேக்கா, பக்கத்துல இருக்க சேலையில துடைக்கா பாத்துக்கா.
ஏப்பா இது கனவா நெசமா?
அவ சேலை அழுக்காயிரும்.
எது உண்மை? நீங்க இறந்தது உண்மையா? இல்ல இப்ப மறுபடியும் உயிர் தெழுந்து பேசுறீங்க, இது உண்மையா?
இந்த எனக்கு அன்னன்னைக்கு பேசுறதே மறந்து போமா.
எப்படி?
நீ ஒரு மணி நேரம் சொல்லிட்டு வந்தாலும் எனக்கு கேட்குமா? ஆ நீ ஒரு மணி நேரம் எனக்கு நடன்னு சொல்லி என் கருத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
சரி, மறுபடியும் மறுபடியும் எப்படி நீங்க உயிர் தெழுந்து வந்தீங்க?
வேற அது கடவுள் கொடுத்த வரமையா.
எதற்காக கொடுத்தார்?
ஆமா சட்டுன்னு போகுது வருது, என்ன செய்ய மூச்சு அடைக்குதுல்ல.
எது எல்லா எல்லா மனிதர்களும் இறந்தா மறுபடியும் வரமாட்டாங்களே?
அடைக்கிற சமயம் திறந்துக்கிட வேண்டியதான். என்ன செய்ய முடியும்?
இல்ல எல்லாரும் இறந்தா அப்படி வரமாட்டாங்களே, உங்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கடவுள் எப்படி கொடுத்தாரு?
கேட்க மாட்டேங்குது, செவி அடைப்புல ஐயா, காது கேட்க மாட்டேங்குது.
இல்லப்பா எல்லாரும் இறந்தா அப்படி வரமாட்டாங்கப்பா, உங்களுக்கு மட்டும் இறந்த மாதிரி வாய்ப்பு எப்படி கிடைச்சி?
எனக்கு கடவுள் கொடுத்த வர அண்ணா இருக்கால வச்சு மாதிரி அவ தான் கொடுத்துருக்கா.
அந்த கடவுள்
எழுந்திரிச்சு ஓடு, உன்னால முடியுமுன்னா.
அந்த கடவுள் எதனால அந்த வரம் கொடுத்தாரு?
நான் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய அவன் அதிலே தான் இருப்பான். வேற மூச்சு வாங்குமா? அவளா வந்து காப்பாத்துதா? சும்மா கிடக்க மாட்டான். இவன் வேற நம்மளை கேலி கட்டிதான் இருக்கான்.
ஏன் பயல
ஆ நீ கேளு.
சும்மா இருக்க மாட்டே பயல.
அவன் குரல் பேசுறது பன்னி குட்டி, எனக்கு சத்தம் பன்னி குட்டி பையன்.
இல்லப்பா நான் எங்கேயோ இருந்து உங்களுக்காக இந்த கலைகள்லாம் அழியக்கூடாத, இந்த கலைகள் இருக்கிறதுனால பல மக்கள் சிரிக்காங்களே, எங்கேயோ இருந்து.
ஆமா இந்த கொள்ளக்கச்ச என்ன சொல்லுதான்? விடிய விடிய கதை கேட்டாலும் ஒன்றும் தெரியும் கேட்க மாட்டேங்க ஐயா.
ஏக்கே நாளைக்கு மண்ணோட்ட போவோம்லாக்கே அங்க சொல்லுதமிக்க.
அப்பா.
அந்த வழி மாட்டு பத்தேன் மாட்டு பத்தேன் நீ பேசுற உன் புருஷன் ஓடி பண்ணக்க.
நீ யாருக்கிட்ட பேசுற? நீ எங்க எங்க பேசுற? எனக்கு எல்லாம் தெரியும். நீ யாரு?
பொண்ணுக்கு சின்ன மாடு பத்தேன் ரெண்டு மாட்டு காணும். உன் புருஷன் பொண்ணு தூக்கிட்டு போனாங்க பொண்ணு.
நான் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மாடு பிடிச்சேன். மண்டிய போட்டு என்ன செய்ய சொல்ற?
நான் கோவம் பண்ணேன் கோவம் பண்ணா ரெண்டு மாட்டு காணும். என் மகன் ரெண்டு பேரு ஒருத்தர் தான் வச்சிருப்பான். அந்த அம்மா ரெண்டு மாடு வச்சான்.
நான் அப்படிதான் என்ன செய்ய சொல்லுவேன்? என் நிலைமை
என் பிறந்த வழி நீ தான் காரணம். நீ தான் என் புருஷன் படி கறந்தியாக்க.
ஏக்கையா, நீ யாரக்கே பேசுன? ஏக்கா நீ யார பேசுன? உன் முதல்ல ஏக்கா நான் சொல்லுவேன். ஏக்கா உன் முதல்ல சொன்னேன்.
அக்கே அக்கே உன் வீட்டுல
பாரா படுத்தி பம்பரமா ஆக்குதே ஐயா.
என் புருஷன் பன்னெண்டு போய் கறந்திய.
ஏக்கா யார் பாரா படுத்தா?
ஏக்கே
ஏப்பா ரெண்டு ஒன்னா தான் பையன். அந்த அவ என்ன இந்த நாயை கேட்ட கேள்வி கேட்கிறான்.
உன் புருஷன் பொண்ணே இருக்காம அவனுக்கு உன் புருஷன் பொண்ணுண்டா.
பொண்ண
என்கிட்ட பேசி பொண்ணு பேசிய. ஏக்கா நான் நினைச்சோம்னா தெரிஞ்சவங்க வீட்டுல வந்து உணர்த்துறேன்.
பொறுத்தான பையன்லாம் உன்னை நார மண்ணை அடிச்சு வச்சு போடுவேன்.
என்ன புருஷன் கூட்டுவா என் புருஷன் செத்து நினைக்கிறேன்.
அது வாயில கொண்டு வந்து மலுக்கு.
வருவான் ராத்திரி வருவாங்க.
ஆனா
என் புருஷன் ஒன்னு பங்கர் பங்கர கூட்டு சொல்லுங்க.
இந்த பரிக்காய் சரக்கு கண்ணுன்னு தெரியலையா?
சரி, நீ வாய் மூடு, நீ வாய் மூடு.
செவிட்டு முண்டைக்கு என்ன தெரியும்?
ஆமா
இல்ல பொம்பளை மாதிரியே பேச நீ. நீ பொம்பளையா நீ? ஆ பொம்பளையா இருக்க நீ?
ஏக்கா என் வீடு மாறாக்க உன் வீட்டுல தண்ணி குடிச்சு உன் வீட்டு மாறு என் வீட்டுக்கு வர்றக்க புண்டு வீடு உன் வீட்டுக்கு தண்ணி போகும் என் வீட்டுக்கு வர்றக்க.
ஓர ஓர. சரி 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 சரி. ஆ
அம்மா போலும், நான் கிளம்புறேன். நான் மறுபடியும் சாவ போறேன். ஒன்னால கொண்ட கடிச்ச போன செத்து செத்து நான் போயிட்டு வேண்டியது. கொஞ்சம் பாரா பையனை பாரு.
நன்றி, வணக்கம்.